uttarakhand மாநிலம் உத்தரகாசியில் மேக வெடிப்பால் ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தால் அறுபதற்கும் மேற்பட்டோர் மாயமானதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. உத்தரகாசி மாவட்டம் தாராலி என்ற பகுதியில் கீர்கங்கா ஆற்றில் மேக வெடிப்பால் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. திடீரென ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தால் பலர் மண்ணில் புதைந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. கீர்கங்கா ஆற்றின் மறுபுறத்தில் உள்ள ஹோட்டல்கள் மற்றும் வீடுகளில் பலர் சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. காட்டாற்று வெள்ளத்தில் அறுபதற்கும் மேற்பட்டோர் மாயமானதாக கூறப்படுகிறது.
अरे बह गया, ए मेरी माँ झूले, ए मेरी माँ।
இதனிடையே சியானா சட்டி என்ற இடத்தில் நிலச்சரிவு ஏற்பட்டதால் யமுனோத்ரி நெடுஞ்சாலையில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் மாநில மற்றும் தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர்.
भाग भाग भाग, अरे इसको भी खींच रहा यार, फंस गया वहाँ। भाग भाग भाग, अरे इसको भी खींच रहा यार, फंस गया वहाँ।
இதற்கிடையில் திடீரென ஏற்பட்ட பெருவெள்ளத்தால் சுமார் இருபத்தைந்து தங்கும் விடுதிகள் அடித்துச் செல்லப்பட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. அந்த வீடியோவில் திடீரென பெருக்கெடுத்து ஓடும் வெள்ள நீரில் கிராம மக்கள் சிக்கியுள்ள பரபரப்பான காட்சிகள் பதிவாகி செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மண் சரிவு ஏற்பட்ட போது சேற்றுக்குள் சிக்கி உயிர் பிழைத்த நபர் சேற்றுக்குள் இருந்து வெளியேறி நடக்க முடியாமல் ஊர்ந்து செல்லும் காட்சி மற்றும் மேகவெடிப்பு காரணமாக மண் சரிவு ஏற்பட்டு ஏராளமான வீடுகள் மண்ணுக்குள் புதைந்துள்ள காட்சிகள் வெளியாகியுள்ளன.
भाग भाग भाग, अरे इसको भी खींच रहा यार, फंस गया वहाँ। भाग भाग भाग, अरे इसको भी खींच रहा यार, फंस गया वहाँ। अरे इसको भी खींच ले।
இதேபோல் uttarakhand மாநிலம் நைனிடால் பகுதியில் திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டதால் பொதுமக்கள் ஓட்டம் பிடித்தனர். கனமழை காரணமாக uttarakhand பகுதியில் ஆங்காங்கே நிலச்சரிவு ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நைனிடால் பகுதியில் உள்ள ஹனுமன் கோயில் அருகே திடீரென நிலச்சரிவு ஏற்பட்டது. அப்போது சாலையில் நின்றிருந்த பொதுமக்கள் தலை தெறிக்க ஓட்டம் பிடித்தனர். இந்த காட்சிகள் இணையத்தில் வைரலாகியுள்ளது. இந்த நிலையில் இந்தியா சீன எல்லையை இணைக்கும் மலாரி தேசிய நெடுஞ்சாலை அருகே கனமழை காரணமாக சாலை துண்டிக்கப்பட்டதால் போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டது.
uttarakhand நிலச்சரிவில் பலர் உயிரிழந்த நிலையில் பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், அதீத கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவால் குடியிருப்பு பகுதிகள் முழுமையாக மண்ணில் புதைந்த நிலையில் மீட்புப் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாக கூறியுள்ளார். இதுகுறித்து முதல்வர் புஷ்கர் சிங் தாமியிடம் கேட்டறிந்ததாகவும் துயரச் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பிரார்த்திக்கிறேன் எனவும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.